Thanjai பெரிய கோவிலை கட்டினது யார் அப்படின்னு கேட்டால் எல்லாருக்கும் தெரியும், ராஜராஜ சோழன். ஆனால் பழனியில் இருக்கக்கூடிய பால தண்டாயுதபாணி முருகன் கோவிலை கட்டினது யாருன்னு தெரியுமா? சரி, நவபாஷணத்திலான முருகன் சிலை இந்த பழனி கோவிலில் இருக்குன்றதும் எல்லாருக்கும் தெரியும். அந்த நவபாஷணத்துடைய பேர் என்னன்னு தெரியுமா? இன்றைக்கு பழனி மலைன்னு சொல்லக்கூடிய இந்த மலை சங்க காலத்தில் என்னவாக இருந்திருக்கும்? வணக்கம், நான் கார்த்திக், Tourindia சேனல். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே தெளிவாக புரிய வரும்.
இது Tourindia சேனல். வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், தொன்மையான கோவில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள், இந்த மாதிரி இடத்திற்கு நேரடியாக சென்று காணொலி எடுத்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.
பழனி மலை, அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இடும்பன் மலை, அதாவது சிவகிரி, சக்திகிரி, இந்த இரண்டு மலைகளுமே கைலாயத்தில் இருக்கு. சிவபெருமான் அவைகளை அகத்திய முனிவருக்கு கொடுக்க விரும்புகிறார். அகத்திய முனிவர் தனது சீடரான இடும்பனை அழைத்து ஒரு ஆணையிடுறாரு. இந்த இரண்டு மலையுமே பொதிகைக்கு கொண்டு வர சொல்றாரு. இடும்பன் சிவபெருமான்கிட்ட வேண்டி ஒரு தண்டம் வாங்குறார். அதுல ஒரு முனையில பழனி மலையும் இன்னொரு முனையில இடும்பன் மலையும் கட்டி தூக்கிக்கிட்டு வர்றார். ரொம்ப தூரம் தூக்கிட்டு வர்றதால இடும்பன் சோர்வடைந்து அந்த இரண்டு மலைகளையுமே ஒரு இடத்துல இறக்கி வைக்கிறார். இதற்கு இடையில தான் மற்றொரு மாமுனிவரான நாரத மகரிஷி, அதாவது நாரதர், ஞானப்பழம் எனப்படும் தெய்வீக பழத்தை கொண்டு வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் பரிசளிக்கிறார். சிவபெருமான் தனது மகன்களான விநாயகர் மற்றும் முருகப்பெருமானிடம் இந்த பழத்தை கொடுத்து பகிர்ந்து எடுத்துக்குங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனால் நாரதரோ, இது தெய்வீக பழம், ஞானப்பழம், இதை யாராவது ஒருவர் தான் உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்றார். இதை கேட்ட சிவபெருமான் ஒரு போட்டி வைக்கிறார். யார் முதலில் பூலோகத்தை சுற்றி வரார்களோ அவர்களுக்கு இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்றாரு. முருகப்பெருமான் தனது வாகனமான மயில் வாகனத்தில் வேகமாக புறப்பட்டார் உலகத்தை சுற்றி வர. ஆனால் விநாயகரோ, பெற்றோரே எனது உலகம், ஆகியால் பெற்றோரை சுற்றினால் இந்த உலகத்தை சுற்றுவதற்கு சமம்னு சொல்லி சிவன் மற்றும் பார்வதியை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பரிசாக பெற்றுக்கொண்டார் விநாயகர் பெருமான். உலகத்தை சுற்றி வந்த முருகன் பெற்றோரிடம் ஞானப்பழத்தை கேட்கிறாரு. சிவபெருமானோ, உனது அண்ணன் கணேசன் பெற்றோரே எனது உலகம்னு சொல்லி எங்களை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பரிசாக பெற்றுக்கொண்டான்னு சொல்றார். இதை கேட்ட முருகன் பெற்றோர் மீது கோபம் கொண்டு பெற்றோரை விட்டுவிட்டு பழனிமலை மீது வந்து தங்கிவிடுகிறார். அதாவது சிவகிரி மலையில் வந்து முருகன் தங்கிவிடுகிறார். இதற்கிடையில் சற்று ஓய்வெடுத்த இடும்பன் தனது பயணத்தை தொடர முடிவு செய்து சிவகிரி மலையை தூக்க வந்தான். ஆனால் முருகப்பெருமான் குழந்தையாக உருவெடுத்து மலையில் நின்றதால் அந்த மலையை இடும்பனால் தூக்க முடியவில்லை. இடும்பன் முருகப்பெருமானை சாதாரண குழந்தை என கருதி மலையிலிருந்து கீழே இறங்கச் சொன்னார். ஆனால் முருகப்பெருமானும் மறுத்தார். இருவருக்குள் நடந்த சண்டையில் பலசாலியான இடும்பன் சாதாரண குழந்தை முருகப்பெருமானுடன் அசாதாரண தோல்வியை கண்டார்.
பிறகுதான் தெய்வீகமான முருகனுடன் சண்டையிடுவதை இடும்பன் புரிந்து கொண்டான். தன் தவறை உணர்ந்து கொண்ட இடும்பன் முருகனிடம் இரண்டு வேண்டுதலை வைக்கிறார். துவாரக பாலன், இந்த முருகனின் இருப்பிடத்தில் காவலாக நிற்கும் வாய்ப்பு எனக்கு வழங்க வேண்டும் கேட்கிறார். இன்னொன்று, இந்த இரண்டு மலையையும் அடையாளப்படுத்துவதற்காக காவடியை எடுக்க வேண்டும். அப்படி காவடி எடுத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு வேண்டுதல் யாவும் நிறைவேற்றப்பட வேண்டும் இடும்பன் கேட்கிறார். இதன் காரணமாகத்தான் எல்லா முருகன் கோவிலுமே இடும்பன் சிலையை வைத்து வழிபாடு செய்கிறார்கள், காவடியும் எடுக்கிறார்கள். இதுதான் இந்த palani murugan கோயிலுடைய புராண கதைகள். இப்போ இந்த palani murugan கோவில் யாரால் கட்டப்பட்டது, எப்போது கட்டப்பட்டதுன்னு வரலாற பார்ப்போம். இந்த கோவில் சேர வம்சத்தின் அரசரான சேரமான் பெருமாள் என்பவரால் கிபி 5ஆம் முதல் 6ஆம் நூற்றாண்டுக்குள் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. அரசன் சேரமான் பெருமாள் ஒரு நாள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்காரு. அப்போது திடீரென்று முருகன் அவர் கனவுல தோன்றி, நான் இந்த மலையில் இருக்கிறேன், எனக்கு ஒரு கோவில் கட்டு அப்படின்னு சொல்றார். திடீர்னு எழுந்து பார்த்த சேரமான் பெருமாள் அந்த மலையை நோக்கி நடக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த மலையின் உச்சியில நவ பாஷாணத்தாலான முருகன் சிலை இருந்திருக்கு. இதை கண்டு ஆச்சரியப்பட்ட அவரு உடனே கோவில் கட்ட ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து சோழர்களும் பாண்டியர்களும் வராங்க. இவங்க மண்டபங்கள் மற்றும் கோபுரங்களை கட்டுறாங்க. இது 8 முதல் 13ஆம் நூற்றாண்டுக்கு இடையில் நடந்திருக்கு. நாயக்க மன்னர்கள் கட்டுமானங்களை விரிவுபடுத்துறாங்க. சிற்பங்கள் செதுக்கி கோவிலையும் அழகுபடுத்துறாங்க. 1956வது வருடம் இந்திய தொல்லியல் துறையால இந்த கோவிலை ஆய்வு செய்யறாங்க. அப்போ கோயிலுடைய கருவறை மற்றும் பிறச்சுவர்களை சில கல்வெட்டுகள் கிடைக்குது. அந்த கல்வெட்டுகள் என்ன சொல்லியிருக்கின்றதை பார்ப்போம். கிபி 1300ஆம் ஆண்டு பாண்டிய அரசன் ஜடாவர்ம சுந்தரபாண்டியன் என்பவர் பழனி சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு ஒரு விசேஷ பூஜை செய்கிறாரு. அந்த விசேஷ பூஜை செய்வதற்காக அமுதுபடி சாத்துப்படிக்காக ஒரு ஊரையே தானமாக எழுதி கொடுக்கிறாரு. கிபி 1316ஆம் ஆண்டு ஜடாவர்மன் வீரபாண்டியன் என்பவர் பழனிமலை சுப்பிரமணிய பிள்ளையார் கோவிலுக்கு 22 வேலி நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார். அதே வருடம் ஜடாவர்மன் வீரபாண்டியன் பழனி சுப்பிரமணிய பிள்ளையார் கோவிலுக்கு ஒரு நிலத்தை தானமாக கொடுத்திருக்கிறார். 1318ஆம் ஆண்டு ஜடாவர்மன் வீரபாண்டியன் காலத்தில் சுந்தரபாண்டியன் நல்லூரை சார்ந்தவர்கள் நிறைய நிலங்கள் இந்த கோவிலுக்கு தானமாக கொடுத்திருக்கிறாங்க. அடுத்து 1471வது வருடம் விஜயநகர மாமன்னன் மல்லிகார்ஜுன் என்பவர் இரவிமங்கலம் என்ற ஊரையே தானமாக கொடுத்திருக்கிறார். அடுத்து 15ஆம் நூற்றாண்டு, அதாவது 1520வது வருடம் விஜயநகர பேரரசன் கிருஷ்ணதேவ மகாராயன் என்பவர் இந்த கோவிலுக்காக நிறைய நிலங்கள் தானமாக கொடுத்திருக்கிறார். கிபி 5ஆம் நூற்றாண்டில் தொடங்கப்பட்ட இந்த கோவிலுடைய கட்டுமானமும் பராமரிப்பும் முருகனுக்கு செய்யக்கூடிய அபிஷேகமும் சுமார் 2000 ஆண்டுகளாக இன்று வரை நடந்துகிட்டு தாங்க இருக்கு.
சரி, இந்த கோவிலுடைய புராணங்கள் பார்த்தாச்சு, வரலாறும் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இப்போ போகர் நவபாஷணத்தை கொண்டு இந்த முருகன் சிலையை செய்திருக்கிறார் அப்படின்றது எல்லாத்துக்கும் தெரியும். நவபாஷணம்னா என்ன, எந்தெந்த வகையான மூலிகையை பயன்படுத்தி இந்த முருகன் சிலையை செய்தார் அப்படின்றத பார்ப்போங்க. சித்தர்கள் நிறைய பேர் இருந்தாலும் 18 சித்தர்கள் தான் முதன்மையானவர்கள். இந்த 18 சித்தர்கள்ல ஒருவர் தான் போகர். இவர் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. இவரால் செய்யப்பட்ட நவபாஷணத்தாலான சிலைதான் palani மலையில் உள்ள முருகன் சிலை. அதாவது 4448 அரிய வகை மூலிகைகள், இது கூட பூரம், வீரம், கந்தகம், தாளகம், மனோசிலை, லிங்கம், ரசக்கற்பூரம், கௌரி பாஷாணம் மற்றும் வெள்ளை பாஷாணம், இந்த 9 வகையான நவ பாஷாணங்களை கொண்டு செய்யப்பட்ட சிலைதான் பழனியில் உள்ள முருகன் சிலை. இந்த தகவல் எங்களுக்கு எப்படி தெரியும்? நம்ம Tourindia channel Kollimalai பயணம் செய்தோம். அப்போ சில சாதுக்களை சந்தித்து அவர்களிடம் இந்த நவபாஷண சிலையை பற்றி கேட்டறிந்தோம். அவர்கள் சொன்ன தகவல் தான் இது. இது மட்டுமில்லை, பூம்பாறை கிராமத்தில் உள்ள தச பாசனத்திலான முருகன் சிலையை பற்றி கேட்டிருந்தோம். அந்த தச பாசனத்திலான முருகன் சிலை ரகசியத்தை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். அந்த காணொலியை இந்த வீடியோடைய எண்டு ஸ்கிரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறோம். பார்க்காதவங்க கிளிக் பண்ணி பாருங்க. போகர் சித்தருடைய ஜீவ சமாதியை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி போகரை பற்றி தெரிஞ்சுப்போம். போகர் 700 என பெயர் பெற்ற மருத்துவ ஜால நூல்கள் போகரால் எழுதப்பட்டவை. அது மட்டும் இல்லாமல் வானவழியியல் சீனம், உரோமாபுரி, மக்கா, மதினா ஆகிய இடங்களுக்கு சென்று தனது சீடர் புலிபாண்டியனுடன் தாயகம் திரும்பினார். தனது இறுதி காலத்தில் palani மலையில் தங்கிவிட்ட இவர் மலையின் மேலே நவ பாஷாணத்தாலான பால தண்டாயுதபாணி சிலையை நிறுவினார். இந்த சிலையின் மேல் படக்கூடிய விபூதி, பால், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம் போன்ற அனைத்து பொருட்களுமே உடல் பிணியை போக்க அருமருந்தாக விளங்குது. இந்த கோவிலுடைய தென்மேற்கு பகுதியில தான் போகருடைய ஜீவ சமாதி இருக்கு. போகர் வழிபட்ட அருள்மிகு புவனேஸ்வரி அம்மை, மரகதலிங்கம் போன்றவை இன்றும் மக்கள் வழிபட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல ஒரு சுரங்கப்பாதை இருக்கு. கடைசியாக இந்த சுரங்கத்திற்குள் சென்ற போகர் திரும்பாமல் அங்கேயே ஜீவ சமாதி அடைந்து விட்டார்னு சொல்றாங்க. palani murugan கோவிலுக்கு வரக்கூடிய பெரும்பாலான பக்தர்கள் இந்த ஜீவ சமாதிக்குள்ள வந்து வணங்குறது இல்லைங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க யாராவது palani கோவிலுக்கு போனா மறக்காம போகருடைய ஜீவ சமாதிக்கு உள்ளே சென்று வணங்கிட்டு வாங்க. ரொம்பவே பாசிட்டிவான வைப்ரேஷன் கிடைக்கிறத நீங்க உணரலாம். போகர் 2 சிலையை செய்திருக்காருங்க. ஒன்று நவ பாஷாணத்திலான இந்த palani murugan கோவிலில் இருக்கக்கூடிய முருகன் சிலை, மற்றொன்று தச பாசானத்திலான முருகன் சிலை. அதாவது 10 வகையான பாசனங்களை கொண்டு செய்யப்பட்ட முருகன் சிலை அழகான மலை கிராமத்தில் உள்ள பூம்பாறை எனும் ஊரில் உள்ள குழந்தை வேலப்பர் கோவிலில் உள்ளது. இந்த கோவிலுடைய காணொலியும் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், பார்க்காதவங்க பாருங்க.
இது Tourindia channel. வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள், தொன்மையான கோயில்கள் மற்றும் சுற்றுலா தலங்கள், இந்த மாதிரி இடங்களுக்கு நேரடியாக சென்று காணொலி எடுத்து போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க.